திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கும் பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய இயக்க தோழர்களுக்கும் இந்த காணொலியை காணுகிற அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இது தீ பரவட்டும். நான் திருமேனி. தீ பரவட்டும் எதற்காக? இன்றைக்கி எத்தனையோ யூடியூப் சேனலில் நம்ம யூடியூப் வலைதளங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எதற்காக இந்த யூடியூப் சேனல் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்களையும் திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு காலச்சூழலில் நம்ம இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, திராவிட இயக்கத்தை பற்றிய ஒரு தவறான புரிதலையும் திராவிட இயக்கத்தை பற்றின ஒரு தவறான கருத்துக்களையும் இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு கும்பல் வேணும்னே கொண்டு போய் திணிச்சுக்கிட்டு இருக்கு. திராவிட இயக்கம் இந்த மண்ணில் எதுவுமே செய்யலை, இடதுசாரி இயக்கம் இந்த மண்ணில் எதுவுமே செய்யலைன்னு ஒரு கட்டமைப்பை தொடர்ச்சியாக விதைத்து கொண்டே இருக்கிறது. அதற்கு நேர் எதிராக திராவிட இயக்கம் இந்த மண்ணில் என்னவெல்லாம் சாதனைகளை செய்தது, திராவிட இயக்கம் இந்த மண்ணில் செய்த சாதனைகளின் ஊடாக இன்றைக்கு இந்த மாநிலம் எந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறது, குறிப்பாக சொல்லணும்னா கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், பெண்கள் முன்னேற்றம், சமூக நீதி தளம் என்கிற எண்ணற்ற தளங்களில் இன்றைக்கி தமிழ்நாடு ஒரு முன்னோடியான மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். ஆனால் இதையெல்லாம் மறைச்சு திராவிட இயக்கத்தின் மீது தொடர்ச்சியாக ஏற்படுத்தக்கூடிய இந்த அவதூறுகளை துடைத்தெறிய வேண்டும் என்பதற்காகவும் இளைஞர்கள் மத்தியில் திராவிட இயக்க கருத்துக்களை தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கோடவும் உருவாக்கப்பட்டது தான் இந்த தீ பரவட்டும் என்கிற சேனல். எனவே மக்கள் அனைவரும் உங்களுடைய ஆதரவுகளை இந்த தீ பரவட்டுங்கிற சேனலுக்கு நீங்கள் தரணும். எல்லோரும் மறக்காமல் இன்னும் தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள், அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.